இல்ல இல்ல, என்ன யாரு கழுவுலி முழுலி ஓடி வர சொன்னது? சொல்லிவிட்டு இருந்தா நான் வர மாட்டேன்.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயம் என்னது?
என் காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிண்டல் பண்றாங்க மாமா.
என்னடா எதுக்கு?
உன் மாமா தான் உன்னை கட்டிக்க போறாரா அப்படின்னு கேக்குறாங்க மாமா.
ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், ஆமா சொல்ல வேண்டியதானே.
சொன்னேனே.
அப்புறம் என்ன? என்ன வேடிக்கை வேலையை வர்றான்?
அப்புறம் உன் மாமா உன்னை தூக்கி வச்சு சுத்தி இருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க மாமா.
மலை மலையா சுத்தி இருக்கேன் முதுகு கேளு, அதுக்கு ஆமா சொல்ல வேண்டியது தானே.
சொன்னேனே.
அப்புறம் என்ன?
உங்க மாமா உனக்கு கட்டி பிடிச்சிருக்காரான்னு கேக்குறாங்க மாமா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
ஆமான்னு சொல்லிட்டேன் மாமா.
அங்க திரும்பி புல்லு புடுங்க சொன்னா இங்க என்ன வேலை செய்யுங்க.
அது மட்டும் இல்ல, உங்க மாமா உனக்கு கிஸ் கொடுத்திருக்காரான்னு கேட்டாங்க மாமா.
இன்னும் வேற இருக்குதா? இஷா
கிஸ்னா இச்சு மாமா.
இச்சின்னா
இச்சுன்னா முத்தம்.
படிப்பு முடியிற வர மாமா இதெல்லாம் கொடுக்க மாட்டான், கொடுக்க முடியாது. போ.
தம்பி, யார் என்ன கேட்டாலும் குடுக்குறீங்க. அம்மனி கேக்குறது கொடுத்தா கெட்டா போயிடும். கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
இறங்கி வந்தனா உனக்கு கொடுக்குற கூட உன்னால குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாது. ஆமா
இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா?
முடியாது.
உன்கிட்ட இருந்து நான் வாங்காம விட மாட்டேன்.
என்ன செய்வ? வேணாம் மாமா கிட்ட சொல்லிட்டு வேணாம்.
என்ன பண்றாங்க?
நீ அடிக்கடி என்கிட்ட வாயில் திருப்பி இல்ல, அதை இவங்க மிஷின்ல திரிக்கிறாங்க.
நம்ம எப்படி பண்ணா என்ன?
எப்படி?
நம்ம வெட்டுற மசர இந்த மிஷின்ல கொடுத்து தவறு என்கிட்ட.
அட அது ரொம்ப லேட் ஆகும்டா. பேசாம இந்த கரடி தலையை மிஷினுக்குள்ள விடு. விடு. பொண்ணுமணி, பொண்ணுமணி, ஏன் கண்ணு உன்னை பார்த்து ஊரே பயப்படுது. நீ யார பார்த்து கண்ணு பயந்து ஓடுற?
சிந்தாமணி.
சிந்தாமணி பார்த்து நீ பயந்துட்டியா?
அது எதுக்கு நம்ம பண்ணதுக்கு அமிச்சோம்?
படிக்கிறதுக்கு அனுப்புறோம்.
அதை விட்டுட்டு என்ன முத்தம் கேக்குது.
முத்தம் தானே குடுத்துட வேண்டியதானே?
இதுதான் நம்ம படிக்க அமிச்சோம்.
அட எதுக்கு அனுப்புனா முத்தம் கேட்டா குடுத்துட வேண்டியதானே?
தம்பி வெக்கப்படுது, அதுக்கு மேல நான் போய் கொடுத்துட்டுமா?
சரி.
ராஜு, முத்தமெல்லாம் வாயில கொடுக்கறது. நீ வச்சிருக்கிறது பேர் வாயடா. ஒரு பரலாங்கம் கூட சேர்ந்து நடக்க முடியல, தலை சுத்துற அளவுக்கு நாத்த அடிக்குதுடா.
ராஜி, ராஜி, என்னாச்சு? என்ன?
ஒரு மணி கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாத. ஆவி அடிச்சிருச்சு.
என்னம்மா?
பாவம் மாமா, இந்நேரம் தூங்கிருக்கோம்ல.
கொட்டை கொட்டை முடிச்சுட்டு இருக்கிற கோட்டா கூட ஒருவேளை கண்ணசந்துடும். அவ கண்ணசந்து நான் பார்த்ததே இல்லை. எல்லாருக்கும் மேல ஒருத்தர் இருக்கான்னு சொல்லுவாங்க. நமக்கு மேல எப்பவுமே இருக்கிறவன் உன் மாமா பொண்ணுமணி தான். நீ போய் தூங்குமா.
என்ன சிந்தாமணி இந்த நேரத்துல?
என் தூக்கத்தை தான் நீ கெடுத்துட்டியே மாமா.
என்னது, உன் தூக்கத்தை நான் கெடுத்துட்டான்?
பின்ன நான் எவ்வளவு வாட்டி கேட்டேன், கடைசியில எனக்கு முத்தம் கொடுக்காமலே வந்துட்டேன். என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா?
இருக்கும் இருக்கும், அதனாலதான் உங்களுக்கு தூக்கம் வரலையா?
ஆமா.
இந்த வார புள்ள, இந்த முத்தம் கித்தம் விவகாரம் எல்லாம் கல்யாணத்துக்கு பின்னாடி வச்சுக்கலாம். இப்போ போய் நீ முதல்ல தூங்குற.
ஏன் மாமா, நமக்கு தான் எப்பவும் கல்யாணம் ஆயிடுச்சே, அது மறந்துட்டியா மாமா?
ஏண்டி சிந்தாமணி, தினமும் சோறு கொண்டு வரிய, பொண்ணுமணி என்ன உன் புருஷனா?
ஆமா, எங்க அப்பா சொல்லிருக்கு பொண்ணுமணி மாமா தான் எனக்கு புருஷனு. இல்ல மாமா?
சிந்தாமணி, இந்த மாதிரி கயிறோ நாரோ தொங்குனாதான் அவன் உனக்கு புருஷன், நீ அவனுக்கு பொண்டாட்டி, தெரியுதா? சின்னமணி, சிந்தாமணி எந்திரி.
அது நீ மறந்துட்ட, ஆனா நான் மறக்கல. இத்தனை தடவை கேட்டும் கேவலம் ஒரு முத்தம் இல்லைன்னு சொல்லிட்டே இவ்வளவு நாளா என் மேல வச்சிருந்தது பாசம்னு நினைச்சிருந்தேன். ஆனா எல்லா வெறும் வேஷம்னு காட்டிட்டு.
அழாத, நீ அழுதா என்னால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. நீ என்ன வேணா சொல்லு, ஆனா நான் உன் மேல வச்சிருக்கிற பாசத்தை மட்டும் குறை சொல்லாத. இந்த காட்டுல மேட்ல என் கால் பட்ட இடத்துல எல்லாம் நீ போய் நின்னு கேளு. நான் தன்னால நின்னுகிட்டு உன் கூட பேச பேச உன் காதுல விழும். உன் படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே என் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் அங்கேயே பூட்டி வச்சிருக்கேன். நான் உன் மேல எம்பிட்டு ஆசை வச்சிருக்கேன்னு இப்ப சொல்ற கேட்டுக்க. நீ அழகா எட்டு கஜ சிலைய பின்புசம் வச்சு கட்டிக்கிட்டு, நெத்தியில வாட்டமா ஒரு பொட்டை வச்சுக்கிட்டு, வாய் நிறைய கற்பூர வெத்தலைய போட்டு மென்னுக்கிட்டு, சூப்பு சூப்புன்னு அந்த எச்சில துப்பிக்கிட்டு, செவப்பு வெத்தலைக்கார உன் உதட்டுல தடவிக்கிட்டு, அப்படியே என் பக்கத்துல வந்து நின்று என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு, இச்சு இச்சுன்னு வெத்தலைக்கார படிய என் கண்ணத்துல நீ ஒத்துட்டு கொடுக்கணும். நான் வாரக்கணக்குல என் முகத்தை கழுவாம அந்த வெத்தலைக்கரையை பார்த்து பார்த்து
நிறுத்துன நிறுத்துன.
என்ன குறுக்கால வர?
பாடி சிந்தாமணி அனுப்ப ரயில்வே ஸ்டேஷன் போயிட்ட. மாமா தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இங்கதான் தென்னங்கனுக்கு தூர் வாரிட்டு இருக்காரு.
மாமா மாமா மாமா, என்ன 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 வேலை செய்யற நீ?
என்ன காரியம் செஞ்ச நீ? என்ன அம்மா, என்ன? நான் ஸ்டேஷன் போயிட்டு வரதுக்குள்ள உன் மேல ஒரு தூசு பட்டா கூட என்னால தாங்க முடியாது. கையெல்லாம் பூத்து காய்ச்சி போய்.
உங்க அப்பா உசுரோட இருந்த வரைக்கும் என்ன வெயில் விடுங்க, இன்னும் வெளியே தலை காட்ட விட மாட்டேங்கிறேன். உழைப்புன்னா என்னன்னு எப்படா தெரிஞ்சுக்கிறது? அதான் இப்படி. இன்னைக்கு தாண்டா மாப்பிள்ள புரியுது நீ படுற கஷ்டம் என்னன்னு.
வேண்டாம், நான் எதுக்கு இருக்கேன்? இத்தனை தடி எனக்கு எதுக்கு இருக்காங்க? நீ செய்யக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. இனிமே தோட்டத்துக்கு வர மாட்டேன், இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சத்தியம் பண்ணி, சத்தியம் பண்ணி கொடு. சத்தியம் பண்ணு.
உங்க அப்பங்கிட்ட பட்ட கடனும் இப்போ உங்ககிட்ட படுற கடனையும்.